அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று நாற்பத்தி ஒன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு ஐராவதக் கஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் புஷரா மந்திரமேரு ஹைராவத வன கால ஸ்ரீ உத்தியோதநாத்வாமி தீங்கரமஜினேவாய நமகம் ஓம் கிரீங புஷ்கீப பூர்வமந்திரமேரு ஹைராவத வன கால श्री उद्योदनाथस्वामी तीर्थङ्गर देवाय नमः ॐ ग्रीं मेरे ऐरावत पुष्करार्थद्वीपूर्वमन्त्रमेरु ऐरावतक्षेत्रे वर्धमानकाले श्री उद्योदनाथस्वामि तीर्थङ्गर देवाय नमः ॐ ग्रीं मेरे ஐராவக் கஷ்ய வன கால ஸ்ரீ உத்தியோதநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்திபூர்வமரமேரு ஹைராவக்ஷே ஸ்ரீ கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்திபூர்வமந்திரமேரு ऐरावदक्षेत्रे वर्धमानकाल श्री उद्योदनाथस्वामी नमः ॐ ग्रीं पुष्टरार्थद्वीपूर्वमन्त्रमेरु ऐरावदक्षेत्रे वर्धमानकाल श्री उद्योदनाथस्वामी नमः ॐ ग्रीं पुष्टरार्थद्वीपूर्वमन्त्रमेरु ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கராத்தீபூர்வமந்திரமேரி ஹராவதேத்தே ஸ்ரீ கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக